கையில் மனவாடானேன் வாடலானே. என்ன செய்வேன் அது செய்வேன்? நான் எங்கே மனவாடானேன் வாடலானே. அந்த பொய்யானாதா பூஜையானே என் புருஷன பறி கொடுத்தேன் பறி கொடுத்தேன். இந்த பொய்யானாதா பூஜையானே என் புருஷன பறி கொடுத்தேன் பறி கொடுத்தேன். ஐயா, என்னுடைய கணவர் திருமணம் செய்து ஒன்பது வருட காலமாக என்னை பார்க்காத காரணத்தாலே
ஆ
அவர் எப்பயாவது வந்து கூட பார்க்கிட்டு நான் மாட்டுக்கு இருந்திருந்தனா என்னைக்காவது வந்து பார்த்திருப்பாரு, இன்ப சுகத்தை கொடுத்திருப்பாரு.
கண்டிப்பா. என்ன பண்றது அம்மா?
என் தந்தை மேக ராஜா நானே, என் தந்தை யாரை பறி கொடுத்தேன் பறி கொடுத்தேன். எங்க அப்பா பேச்சு கேட்டு நான் என் புருஷனை பறி கொடுத்து விட்டேன் அம்மா. என் தந்தை மேக ராஜா நானே, என் தந்தை யாரை பறி கொடுத்தேன் பறி கொடுத்தேன். என் தந்தை யானை பறி கொடுத்தேன். ஐயா, எங்க அப்பா பேச்சு கேட்டு நான் பூஜை செய்தேனே, இந்த பூஜை செய்து என்னுடைய கணவரை பறி கொடுத்து விட்டேன் ஐயா.
ஆ அம்மா, நீ தான் தப்பு பண்ணிட்டம்மா. என்ன ஒரு பீடி கொடுக்குற நேரம் தானே, ஏன் விட்டா என்ன வாங்கணும்? போயிட்டான் பாவன். அவன் பால் மருந்து எடுத்து போனானோ இல்லை பூசி மருந்து வாங்கிட்டு போனானோ தெரியல.
என்னை படைத்த கடவுள் எனக்கு கொடுத்த வரத்தை பாரம்மா.
வரத்தை பாரம்மா.
அம்மா, எனக்கு வந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது அம்மா.
என்ன பண்றது? அவங்க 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 வீட்டுக்காரன் விட்டுருவாங்க, பயப்படாத நீ.
படைத்த கடவுள் எனக்கு கொடுத்த வரத்தை பாரம்மா.
வரத்தை பாரம்மா.
என்னை படைத்தவன் மேல் எனக்கு ரொம்ப வருத்தம் தானம்மா. என்னை படைத்தவன் மேல் எனக்கு ரொம்ப வருத்தம் தானம்மா.
ஏம்மா படைத்த கடவுள் எனக்கு கொடுத்த வரத்தை பாரம்மா. அம்மா வரத்தை பாரம்மா. என்னை படைத்ததினால் எனக்கு ரொம்ப வருத்தம் தானம்மா. என்னை படைத்ததினால் எனக்கு ரொம்ப வருத்தம் தானம்மா.
அம்மா, பெருத்தங்கரசன் மகளா பிறந்து பெருமை என்ன ஆச்சு?
ஆ
மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மேகராஜன் குமார செல்வி, எனக்கு எங்க அப்பா அம்மா அவங்களுக்கு என்ன குறை வச்சாங்க?
ஆ
எனக்கு என் காலில் முள்ளு பட்டாலும் எங்க அப்பா கண்ணுல தண்ணி வருமே அம்மா.
என்னம்மா பண்றது? பாவம் பாவம், என்ன பண்றது?
என்ன சீர சிறப்போடு என்ன வளர்த்தாங்களே.
அப்ப வந்து கேட்டாங்க, விட்டுருந்தா உனக்கு ஏன் இந்த வேலை?
பெருத்தங்கரசன் மகளா பிறந்து பெருமை என்ன ஆச்சு? என்னை மாலையிட்ட மன்னனால திணறுதம்மா மூச்சு. இப்ப மாலையிட்ட மன்னனால திணறுதம்மா மூச்சு.
பெருத்த மகளை பிறந்து பெருமை என்னாச்சு? எம்மா பெருமை என்னாச்சு?
அந்த பாவி வயிற்றில் பெண் பிறந்து படுவதெல்லாம் தொல்லை. சண்டால பாவி பெத்து எடுத்தாலும் அப்பவே ஒரு கடி மருந்து கொடுத்து சாவடிச்சிருந்தா நிம்மதியா போயிருப்பேனே.
என்ன பண்றது அம்மா?
என்னை நாளொரு வண்ணமா பொழுதொரு வண்ணமா வளர்த்து என்னை சீரழிய வச்சு விட்டு போயிட்டியம்மா.
பாவம் பாவம்.
அந்த பாவி வயிற்றில் பெண் பிறந்து படுவதெல்லாம் தொல்லை. என்னை மாலையிட்ட மன்னவர்க்கு பாச என் மேல் இல்லை, என்னை மாலாயிட்ட மன்னவர்க்கு பாசம் என் மேல் இல்லை.
நான் படுவதெல்லாம்
ஐயா, ஆண்டு ஆண்டு அழுதாலும் ஆண்டு.